வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையை உலுக்கிய ஆழி பேரலையின் இருபத்தி ஓராம் ஆண்டு நினைவு தினம் இன்று. நபர் ஒருவர் தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு முன்னால் தனது உடலில் தீ வைப்பு. பண பந்தயத்திற்காக மோட்டார் சைக்கிள் ஓட்டப் போட்டியில் ஈடுபட்டு ஏழு இளைஞர்கள் கைது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஏவுகணை உற்பத்தியை அதிகரிக்க வடகொரியா உறுதி. இனி விரிவான செய்திகள். இலங்கையை உலுக்கிய ஆழி பேரலையின் இருபத்தி ஓராம் ஆண்டு நினைவு தினம் இன்று நாடளாவிய ரீதியில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த துயர சம்பவத்திலும் ஏனைய அனர்த்தங்களிலும் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கான பிரதான நினைவு திட்டம் இன்று காலை காலி பெரலிய ஆழி பேரலை நினைவு தூபிக்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்படி இன்று காலை ஒன்பது இருபத்தி ஐந்து மணி முதல் ஒன்பது இருபத்தி ஏழு மணி வரை உயிரிழந்தவர்களின் நினைவாக இரண்டு நிமிடம் மௌனாஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு தொடருந்து மூலம் வருகை தந்த அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகள் நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்தினர். மேலும் அஞ்சலி நிகழ்வை தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்திக்காக சர்வமத வழிபாடுகளும் இடம்பெற்றன. காலி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்வில் பிரதி அமைச்சர்களான நளின் ஹேவகே, ரத்னகமகே, நாடாளுமன்ற உறுப்பினர்களான கலாநிதி நிஷாந்த சமரவீர, டி கே ஜெயசுந்தர மற்றும் காலி மாவட்ட செயலாளர், மாகாண பிரதம செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் காலி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சம்பத் கோட்டுவேகொட, காலி மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என பலரும் இதில் பங்கேற்றனர். குடும்ப தகராறு காரணமாக நபர் ஒருவர் தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு முன்னால் தனது உடலில் தீ வைத்துக் கொண்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தீ வைத்துக் கொண்டதால் பலத்த காயமடைந்த நபர் லிந்துலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்தனர். குடும்ப உறவினர்கள் தான் மனநோயால் பாதிக்கப்பட்டவர் என சித்தரித்து தனது பிள்ளைகளை தன்னிடமிருந்து பிரித்துள்ளதாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு இவர் இவ்வாறு உடலில் தீ வைத்துக் கொண்டுள்ளார். தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி தொடர்பில் ஹட்டன் போலீசிலும் முறைப்பாடு செய்ததாகவும் அந்த முறைப்பாட்டிற்கும் நீதி கிடைக்கவில்லை எனவும் அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தலவாக்கலை போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். கிராம உத்தியோகத்தர் ஒருவரை திட்டி அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் பிரதேச சபை உறுப்பினரை ஐந்து லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்க புத்தளம் பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவை பிறப்பித்த நீதவான் தயானி சந்தியா ரத்நாயக்க சந்தேக நபரை ஒவ்வொரு மாதமும் இறுதி ஞாயிற்றுக்கிழமை முந்தல் போலீஸ் நிலையத்தில் ஆஜராகுமாறு நிபந்தனை விதித்துள்ளார். அத்தோடு வழக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டாம் மாதம் ஐந்தாம் திகதியன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இவ்வாறு பிணையில் விடுவிக்கப்பட்டவர் புத்தளம் பிரதேச சபையின் மங்கள எளிய வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் விமல் ரோகண என தெரியவந்துள்ளது. கடந்த ஐந்தாம் திகதி தான் அனர்த்த நிவாரண கடமைகளுக்காக மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது குறித்த உறுப்பினர் வந்த சிறிய லொரி ஒன்றுடன் மோதி விபத்து இடம்பெற்றதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் உறுப்பினர் தன்னை திட்டியதாகவும் கிராம உத்தியோகஸ்தர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். தான் இது குறித்து முந்தல் பிரதேச செயலாளருக்கு அறிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் கடந்த எட்டாம் திகதி இடம்பெற்ற அனர்த்த குழு கூட்டத்தின் பின்னரும் குறித்த உறுப்பினர் தனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு திட்டியதாகவும் கிராம உத்தியோகத்தர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட அழைப்பின் பேரில் உறுப்பினர் இன்று காலை முந்தல் போலீசில் ஆஜரானதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய பல சம்பவங்கள் இடம்பெற்ற இந்த ஆண்டின் இறுதியில் அரசியல் துறையில் நிலவும் கடும் அமைதி அரசியல் ஆய்வாளர்களின் கடும் அவதானத்திற்கு உள்ளாகியுள்ளது. குறிப்பாக அண்மையில் ஏற்பட்ட டித்வா புயலின் பின்னர் அரசியல்வாதிகள் பலர் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணிகளில் ஈடுபட்டிருப்பதே இந்த நிலைக்கு காரணம் என அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக அமையப்பெற்றுள்ளது. புயலின் தாக்கத்தின் பின்னர் தேசிய மட்ட அரசியல்வாதிகள் மற்றும் பிரதேச அரசியல்வாதிகள் ஆகியோர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தற்போதும் அனர்த்த நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். புயலின் தாக்கத்திற்கு உள்ளாகாத பிரதேசங்களின் அரசியல்வாதிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று நிவாரணப் பணிகளில் இணைந்து வருவதோடு இந்த நிலைமையில் தேசிய அரசியல் அமைதியாக பயணிக்கும் தன்மையை காட்டுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த ஆண்டின் இறுதியில் சில அரசியல்வாதிகள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்ட போதிலும் இவ்வருடம் அவ்வாறானதொரு நிலைமை காணப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் மலரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேசிய அரசியலுக்கும் பிரதேச அரசியலுக்கும் ஒரு முக்கியமான ஆண்டாக அமையும். டித்வா புயலின் பின்னர் நாட்டை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டத்திற்காக அனைத்து அரசியல்வாதிகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டி ஏற்பட்டுள்ளதே இதற்கு காரணமாகும். அத்தோடு திசைக்காட்டிக்கு அதிகாரமுள்ள நகர சபைகள், மாநகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளில் வரவு செலவு திட்டம் தோல்வியடைந்ததை அடுத்து அந்த சபைகளின் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு பிரதேச அரசியல்வாதிகள் பெரும் அர்ப்பணிப்பை செய்ய வேண்டியுள்ளதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்ட மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த ஆண்டு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட போதிலும் தற்போது அதனை நடத்துவது குறித்து நிச்சயமற்ற நிலை தோன்றியுள்ளது. தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமை இதற்கு ஒரு காரணமாக அமைந்துள்ளது எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் மேலும் சுட்டிக்காட்டுகின்றனர். நுகேகொடை கொஹுவள சந்தி பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார். கலுபுவில போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி நுகேகொடை சந்தி மற்றும் கொஹுவள சந்திக்கு இடைப்பட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த ஒருவர் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த குறித்த நபர் சிகிச்சைக்காக கழுபுவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வந்த போதே நேற்று இரவு அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
தெஹிவளை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பண பந்தயத்திற்காக மோட்டார் சைக்கிள் ஓட்டப் போட்டியில் ஈடுபட்ட ஏழு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாணந்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் மொரட்டுவ, எகோடை உயன மற்றும் பாணந்துறை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர்கள் என போலீசார் தெரிவித்தனர். இரவு வேளையில் பழைய காலி வீதியில் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அதிக சத்தத்தோடு மோட்டார் சைக்கிள் ஓட்டப் போட்டிகள் நடத்தப்படுவதாக பிரதேசவாசிகளிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் பாணந்துறை பழைய காலி வீதியின் ஜூபிலி சந்தை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வீதி தடைகளை ஏற்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே நான்கு மோட்டார் சைக்கிள்களும் ஏழு இளைஞர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள்களின் சைலன்சர்கள் வெட்டப்பட்டு உருமாற்றப்பட்டிருந்ததாகவும் ஓட்டப் போட்டிகளின் போது அடையாளம் காண்பதற்காக அவை இலக்கமிடப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பல சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் பதிவான வெலிகம பிரதேச சபையின் புதிய தவிசாளரை தெரிவு செய்யும் நடவடிக்கை இரண்டாவது முறையாகவும் ஒத்திவைக்க நேரிட்டுள்ளது. சபையில் நிறைவெண் இல்லாத காரணத்தினால் இவ்வாறு புதிய தவிசாளரை தெரிவு செய்யும் நடவடிக்கை இரண்டாவது முறையாகவும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தவிசாளராக பணியாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த லசித விக்ரமசேகரவின் படுகொலை காரணமாக அந்த பிரதேச சபையின் தவிசாளர் பதவி வெற்றிடமாகியிருந்தது. புதிய தவிசாளர் ஒருவரை தெரிவு செய்வது கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் திகதி தென்மாகாண சபையின் உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் நடைபெறவிருந்த போதிலும் நிறைவெண் இன்மையால் அந்த நடவடிக்கை இன்றைய தினம் வரை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய நாற்பத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்யும் நடவடிக்கை இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பிக்கப்படவிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் மட்டுமே சபைக்கு வருகை தந்திருந்ததன் காரணமாக நிறைவெண் இன்மையால் தவிசாளரை தெரிவு செய்யும் நடவடிக்கையை மீண்டும் ஒத்திவைக்க உள்ளூராட்சி ஆணையாளர் நடவடிக்கை எடுத்துள்ளார். வடக்கு, கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் களுத்துறை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஏவுகணை உற்பத்தியை அதிகரிக்க வடகொரியா உறுதி பூண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி காலாண்டில் முக்கிய வெடிமருந்து நிறுவனங்களை பார்வையிட்ட வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஏவுகணை உற்பத்தியை அதிகரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் தடுப்பை வலுப்படுத்துவதில் நாட்டின் ஏவுகணை மற்றும் ஷெல் உற்பத்தி துறை மிக முக்கியமானது என்றும் கிம் கூறியுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் முக்கிய வெடிமருந்து நிறுவனங்களின் நவீனமயமாக்கலுக்கான வரைவு ஆவணங்களை கிம் அங்கீகரித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் திகதியன்று தனது மகளுடன் எட்டாயிரத்தி எழுநூறு தொன் எடை கொண்ட அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலையும் கிம் பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிகளில் கிறிஸ்துமஸ் புயல் காரணமாக மூவர் உயிரிழந்ததோடு பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு கனமழை மற்றும் கடும் பனிப்பொழிவுக்கு வாய்ப்பிருப்பதாக அந்நாட்டின் தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது. குறிப்பாக தெற்கு கலிபோர்னியா மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸில் கனமழையும் மேற்கு மற்றும் வடக்கு கலிபோர்னியாவில் கடும் பனிப்பொழிவும் இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தெற்கு கலிபோர்னியாவில் பெய்து வரும் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கடுமையான புயல் காற்றும் வீசி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் தினத்தில் புயல் வீசியதால் இந்த புயலை கிறிஸ்துமஸ் புயல் என்று அழைக்கின்றனர். மணிக்கு எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயல் காற்று வீசி வருகின்றது. இதன் காரணமாக கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற நகரங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரையில் மழை மற்றும் புயல் காரணமாக மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். சியரா நெவாடா மலைப்பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.